Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், ஒரு அற்புதமான ஸ்தலத்துல நடக்க போற ஒரு அருமையான பூஜை. முதல்ல இது என்ன பூஜை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பித்ரு பூஜை மற்றும் திலஹோமம். கேட்கும் பொழுதே அவ்வளவு சந்தோஷமா திருப்தியா இருக்கும் பக்தர்களுக்கு. இதுல எந்த இடத்துல எந்த கோவில்ல இந்த பூஜை நடக்க போறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அற்புதமான ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலம் பேர் என்ன அப்படின்னா ஓம்காரேஸ்வரர் ஆலயம். பல பக்தர்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆலயம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த ஓம்காரேஸ்வரர் ஆலயம் எவ்வளவு பிரசித்தி பெற்றது அப்படின்னா, ஜோதிர்லிங்கத்துல ஒண்ணு இந்த ஓம்காரேஸ்வரர் ஆலயம். எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சில பேருக்கு தெரியாது. மத்திய பிரதேஷ் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அந்த மத்திய பிரதேஷ்ல கான்வா அப்படின்ற இடத்துல இந்த ஆலயம் அமைந்துள்ளது. எந்த இடத்துல அப்படின்னா, நர்மதா அப்படின்ற நதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அற்புதமான நதி, பிரசித்தி பெற்ற ஒரு நதி. அந்த நர்மதா நதிக்கரையில அமைந்துள்ள ஆலயம்தான் ஓம்காரேஸ்வரர் ஆலயம். சரிங்க, இந்த ஓம்காரேஸ்வரர் ஆலயத்துல என்ன பூஜை? நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி பித்ரு பூஜை மற்றும் திலஹோமம். இன்னைக்கு இந்த காலகட்டத்துல பல பல பேர் ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படுறாங்க. என்ன? எங்களுடைய பித்ருக்கள், அதாவது ஆர் ஆன்செஸ்டர்ஸ், நம்மளுடைய மூதாதையர் திடீர்னு மரணம் எப்படி வந்ததுன்னே தெரியல, நல்லா இருந்தாங்க, திடீர்னு இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு ஜோதிடர்கள் கிட்ட போனோம், நம்மளோட ஜாதகத்தை போய் காமிச்சோம் அப்படின்னா உங்க ஜாதகத்துல பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க, மூதாதையரோட சாபம் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நம்ம மட்டும் இல்ல, நம்மளுடைய வம்சம் முழுக்க, சந்ததி முழுக்க முழுக்க அந்த சாபத்தினால நிச்சயமாக கஷ்டப்படுவாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, இந்த சந்ததி அப்படின்னு ஒண்ணு இல்லாம போயிடும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். அதே மாதிரி திருமணம் பார்த்துட்டே இருப்பீங்க, ஏதோ ஒரு தடை வந்துட்டே இருக்கும். கல்யாணம் வரைக்கும் நிச்சயமாகும், என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போகும், நின்னு போயிடும். அப்போ இதற்கு காரணம் நம்மளுக்கு தெரியாமையே இருக்கும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த பித்ரு தோஷம் மட்டுமே. இந்த பித்ரு பூஜை நிச்சயமாக அனைத்து பக்தர்களும் பண்ண வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க எங்க அப்பாக்கெல்லாம் நாங்க தர்ப்பணம் பண்றதே கிடையாதுங்க, அது எங்களுடைய வழக்கத்திலேயே கிடையாது. பண்ணாதான் உண்டா? கண்டிப்பாக பண்ணணும். இல்லைன்னா பண்ணாதவங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அப்போ இந்த பித்ரு பூஜை பண்ணணும் அப்படின்றது கட்டாயம். அதுவும் இந்த இடத்துல இந்த ஓம்காரேஸ்வரர் ஆலயத்துல பண்றது எவ்வளவு விசேஷம் அப்படின்னா, இந்த ஆலயத்துக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்குங்க.
கேட்டா ஆடி போயிருவீங்க. இன்னிக்கும் 30 முக்கோடி தேவர்களும் இந்த இடத்துல தினம் தினம் இருக்கிறதாக ஒரு நம்பிக்கை. எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் அல்லாமல் நம்ம அனைத்து பக்தர்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆதிசங்கரோடைய குரு, அதாவது கோவிந்த பகவத் பாதர் அப்படின்றதுதான் அவருடைய நாமம். அவர் தவம் இருந்த இடம் இந்த ஓம்காரேஸ்வரர் ஆலயம். அது மட்டும் அல்லாமல் அவருடைய குரு கிட்டேந்து, அதாவது கோவிந்த பாதர் கிட்டேந்து ஆதிசங்கரர் ராஜயோகத்தை கற்றுக்கொண்ட இடமும் இதுதான், ஞானத்தை பெற்றுக்கொண்ட இடமும் இதுதான். எப்பேற்பட்ட ஒரு ஆலயம் பாருங்க. இந்த ஆலயத்துல பித்ரு பூஜை பண்ண போறாங்க நம்மளுக்காக. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. பெரிய விஷயம் பண்றாங்க. ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்மளுக்கு அள்ளி கொடுக்குறாங்க. இன்னி வரைக்கும் நீங்க எந்த பூஜையில கலந்திருக்கீங்களோ இல்லையோ, இந்த பூஜையில நிச்சயமாக அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா ஒரு ஒரு இடமா நம்ம தேர்ந்தெடுக்கிறதே கஷ்டம், நம்மளுக்கு தெரிஞ்சுக்கவே கஷ்டமா இருக்கு எந்த இடத்தோட மகத்துவம் என்ன அப்படின்னு. அப்போ சாய் மகிமா அன்ன சேவா என்ன பண்றாங்க, ஒரு ஒரு இடமாக போய் அந்த இடத்தோட மகத்துவம் என்ன, இந்த இடத்துல பண்ணா பக்தர்களுக்கு நன்மைகள் ஏற்படுமா அப்படின்னு காசியில, கயால அத்தனை இடங்கள்ல பித்ரு பூஜை திலஹோமம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த முறை இப்பேற்பட்ட நர்மதா நதிக்கரையில இந்த திலஹோமமும் பித்ரு பூஜையும் மகா அன்னதானமும் பண்ண இருக்காங்க thaiamavasai அன்று நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. நீங்க நினைச்சு பாருங்க, இந்த காலகட்டத்துல நம்ம போய் மத்திய பிரதேசம் போய் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி பண்றது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சாய் மகிமா அன்ன சேவா நம்மளுக்கு ஒரு குடுப்பினையாக கொடுக்குறாங்க, ஒரு பெரிய பாக்கியமாக பண்றாங்க. ஏன் நம்ம அந்த இடத்துக்கெல்லாம் போக வேண்டாம், கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க சாய் மகிமா அன்ன சேவா கிட்ட பேசினீங்கன்னா போதும். அவங்க என்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ உங்களுடைய மொத்த பித்ருக்கள், சில பேருக்கு பித்ருக்கள் பேரு தெரியும், தாத்தா அவங்களுடைய அப்பா இந்த மாதிரி பேரு தெரியும். சில பேருக்கு யாருனால அந்த சாபம் ஏற்பட்டிருக்குன்னே தெரியாது. அப்போ மொத்த குடும்பத்தினருக்கும் அந்த பித்ரு பூஜை ஆத்ம சாந்தி பூஜை பண்ண இருக்காங்க சாய் மகிமா அன்ன சேவா. இப்பேற்பட்ட இடம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சொர்க்கத்தின் வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்தின் வாசல்ல பித்ரு பூஜை பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த பூஜையில கலந்து கொள்ள வேண்டும். ஏன் ஆதிசங்கரர் பல பல ஸ்லோகங்கள் எழுதியிருக்கார், எல்லாருக்குமே தெரியும். பாண்டுரங்க அஷ்டகம் எழுதியிருக்கார், மாத்ருகா பஞ்சகம் எழுதியிருக்கார். அந்த மாதிரி இந்த இடத்துல நர்மதாஷ்டகம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஸ்லோகம் எழுதியிருக்கார். ஞானத்தை பெற்றுக்கொண்ட இடம். அப்போ இந்த பூஜையில வெறும் ஆத்ம சாந்தி பூஜை நம்மளுடைய மூதாதையர்களுக்காக மட்டும்தான் நீங்க கலந்து கொள்ள வேண்டுமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஞானம் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக வர வேண்டும், அபரிவிதமான ஞானம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுற பெற்றோர்களும் இந்த ஹோமம் இந்த பூஜையில தாராளமா கலந்து கொள்ளலாம். காரணம் என்ன? அந்த இடத்துல பண்ற பூஜை நம்மளுக்கு புண்ணியம் சேர்க்கும். அப்போ பித்ருக்கள்னால ஏற்படுற சாபம், தோஷங்கள், எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது போயிடும். ஞானமும் நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். காரணம், ஆதிசங்கரருக்கே அந்த இடத்துல அவ்வளவு ஞானம் அவருடைய குரு கொடுத்திருக்கார். இப்போ இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா தானாகவே, நம்ம யாரும் போய் வரைஞ்சு அந்த மாதிரி பண்ணல, தானாகவே எப்படி வடிவமைஞ்சிருக்கு அப்படின்னா ஓம் அப்படின்ற எழுத்து மாதிரியே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்களேன், எவ்வளவு சக்தி வாய்ந்த இடம். ஜோதிர்லிங்கத்துல நான்காவது ஜோதிர்லிங்கமாக ஓம்காரேஸ்வரர் ஆலயம் ஓம் என்ற வடிவத்தில் அமைந்துள்ள ஒரு இடம் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு எவ்வளவு மகத்துவம் சொல்லிட்டே இருக்கலாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தை அமாவாசை எப்ப வருது அப்படின்னா ஜனவரி 29ஆம் தேதி, அதாவது 29th January 2025. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. அதனால உடனடியாக சாய் மகிமா அன்ன சேவாக்கு கால் பண்ணி நீங்க கண்டிப்பாக இந்த பூஜையில கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் அல்லாமல் இந்த இடத்துல நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாக இந்த இடம் ரெண்டாக பிரிஞ்சு அமைந்துள்ளது. எப்படி? சிவபுரி, விஷ்ணுபுரி அப்படின்னு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இந்த சிவபுரியில இருக்கிறவர் தான் ஓம்காரேஸ்வரர். இந்த விஷ்ணுபுரியில இருக்கிறவருக்கு பேரு அமரேஸ்வரர். ஏன் அப்படின்னா சிவபெருமான் ஒவ்வொரு இடத்திலும் தோன்றுவதற்கு ஒவ்வொரு காரணம் உண்டு. இந்த இடத்துல மாணிக்க வாசகர் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட அப்படின்னு எழுதியிருப்பார். ஆதியும் அந்தமும் அல்லாமல் சிவபெருமான் ஜோதிர்லிங்கமாக காட்சி கொடுத்ததுனாலதான் இந்த இடத்துல ஓம்காரேஸ்வரராக ஜோதிர்லிங்கத்துல இது ஒன்னாக அமைந்துள்ளது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம். இன்னைக்கும் இந்த இடத்துல சொல்லுவாங்க, சிவபெருமான் தினம் தினம் இரவு பார்வதியோட விளையாடுவாராம் இந்த ஆலயத்துல. எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்களேன். இந்த மாதிரி பூமி, இந்த மாதிரி பாரத தேசத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னாலே ஒரு பாக்கியம். அப்போ அந்த ஆலயத்துல இந்த பூஜை நடக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க பாருங்க. இப்போ இந்த பூஜையெல்லாம் பண்றது சரி, நர்மதா நதிக்கரையில இந்த ஆலயம் அமைந்துள்ளது நம்மளுக்கு தெரியும். இந்த ஆலயத்துக்கு கூடுதலாக ஒரு சிறப்புண்டு. என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நர்மதாவும் காவேரியும் சங்கமமாற இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா குபேர பண்டரி தீர்த்தம் அப்படின்றதற்கு ஒரு பேருண்டு. எதற்காக? குபேரன் என்ன பண்ணுவாராம், வாரம் ஒரு முறைதான் இந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுவாராம். கொஞ்சம் நாட்கள் கழிச்சு மாதம் ஒரு முறை இங்க வந்து வெறும் ஃப்ரூட்ஸ் இல்லையா, பழங்கள் கனிகள் எல்லாம் சாப்பிட்டு அவர் வந்து இந்த செல்வத்துக்கெல்லாம் அதிபதி ஆகணும், இந்த ராஜயோகம் கிடைக்கணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வேண்டி அவருக்கு கிடைத்த இடமும் இதுதான். பாருங்க, அப்ப இந்த இடத்துல பூஜை பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஆதிசங்கரர் ராஜயோகம் ஞானத்தை பெற்ற இடம் இதுதான். அப்போ ஞானம் கிடைக்கும். ஒரு இடத்திற்கு ராஜாவாக ஆகணும் அப்படின்னா என்ன? போய் ஒரு நாட்டுக்கு தான் ராஜா ஆகணும் கிடையாது. நம்ம வேலை பண்ற இடத்துலயும் நம்ம ராஜாவாக இருக்கணும், வீட்லயும் ராஜாவாக இருக்கணும். அப்போ ராஜ பதவி அப்படின்னா என்ன? அந்த ஆற்றல், அந்த அறிவு, எல்லாத்தையும் எப்படி பண்ணணும் அப்படின்றதற்கு ஒரு ஆற்றல் வேணும் அல்லவா? அந்த ஆற்றலும் இந்த இடத்துல கிடைக்கும் பூஜை பண்ணா. இந்த சாய்மயம் அன்னசேவா உண்மையாகவே இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப இந்த முறை சிறப்பாக ஓம்காரேஸ்வரர் ஆலயம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. பக்தர்களான நம்ம என்ன பண்ணணும்? இந்த பூஜையில கலந்து கொண்டு ஞானமாக இருந்தாலும் சரி, நான் சொன்னது பித்ரு தோஷம், இந்த தோஷத்துக்கு தயவு செஞ்சு ஆளாகாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தோஷம்னால நம்ம முழு சந்ததி பாதிக்கப்படும், நம்மளுக்கே தெரியாது. சில பேர் ஜாதகம் கொடுத்து பார்த்திருப்பீங்க, சில பேர் பார்த்திருக்க கூட மாட்டீங்க. ஆனா வாழ்க்கையில ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தாலும் இந்த பித்ரு பூஜை பண்ணுங்க, எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஏன்னா திலஹோமம்ன்றது அவ்வளவு விசேஷமான ஒரு ஹோமம். சாதாரணமா நம்ம ஹோமம் பண்றது அதுவே விசேஷம். திலஹோமம்ன்றது அவ்வளவு நன்மைகள் அள்ளி கொடுக்கும் ஒரு ஹோமம். அதனால இந்த இடத்துல ஹோமம் மட்டும் அல்லாமல், பித்ரு பூஜை மட்டும் அல்லாமல் மகா அன்னதானம் பண்றாங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். நிறைய முறை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எத்தனையோ ஞானங்கள் இதை தானம் பண்ணலாம், எத்தனையோ ஔஷதத்தை நீங்க தானம் பண்ணலாம், எத்தனையோ வஸ்திரத்தை நீங்க தானம் பண்ணலாம், எத்தனையோ கோதானம் பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் சிறந்த தானம் இந்த அன்னதானம். அந்த விதத்துல அன்னதானம் பண்றாங்க அந்த நர்மதா நதிக்கரையில. அது மட்டும் அல்லாமல் 13 வகையான தானங்களும் பண்றாங்க. என்ன வேஷ்டி, சட்டை, காலணி, இந்த மாதிரி சாப்பாடு, எல்லா விஷயங்களும், அரிசி, பருப்பு, இதெல்லாம் 13 வகையான தானங்களும் அங்க பண்ணி பக்தர்களுக்கு வீடு தேடி பிரசாதமும் அனுப்பிச்சிடுறாங்க. பாருங்களேன், உட்கார்ந்த இடத்துல எல்லா நன்மைகளும் நம்ம வீடு தேடி வருது. என்ன பிரசாதம் அப்படின்னா நர்மதை தீர்த்தம் உங்க வீடு தேடி வரும். நர்மதா தீர்த்தம் கிடைக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதனால அந்த நர்மதா தீர்த்தம் மட்டும் அல்லாமல் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த போட்டோ பாருங்களேன், பார்க்கும் பொழுதே எவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து நம்மளோட சேனல்ல நிறைய அப்ராட் வியூவர்ஸ் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட அதை சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. இப்போ இதுல முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா மலேசியால நிறைய பேரோட வீட்டுல, முக்கால்வாசி பாபா பக்தர்களோட வீட்டுல இதை மாட்டியிருப்பாங்க இந்த போட்டோ. காரணம் என்ன அப்படின்னா, இந்த போட்டோ இருந்தா நல்லதே நடக்கும், கேட்டதெல்லாம் கொடுப்பார் பாபா அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவ்வளவு அழகான போட்டோ, பாபா சாவடி ஊர்வலம் போற போட்டோலேருந்து எல்லா விதமான அழகான பாபா இருக்கிற இந்த போட்டோ மேட் ஃபினிஷ் ஃப்ரேமோட பண்ணி நம்ம வீடு தேடி அனுப்பியிருக்காங்க சாய் மகிமா அன்னசேவா. அது மட்டும் அல்லாமல் ஷிரடியிலேயே இருக்கக்கூடிய சாய் மகிமா அன்ன சேவா பாபா பிரசாதம் அனுப்பாம இருப்பாங்களா? பாபாவோட பிரசாதமும் நம்மளோட வீடு தேடி வர இருக்கு. மறுபடியும் சொல்றேன், தேதி 29th January 2025 அன்று இந்த பித்ரு பூஜை மற்றும் திலஹோமம், அதாவது நர்மதா நதிக்கரையில நடக்கக்கூடிய இந்த பூஜையில பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.